தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கூரம்பட்டி, வேலம்பட்டி, உப்பாரப்பட்டி, ஒப்பத்தவாடி உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று கோரிக்கை மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் முகாமினை பார்வையிட்டனர்.
முதல்வருடைய இந்த ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. எப்படின்னா, நாங்க ஆபீஸ போய் தேடி அப்ளிகேஷன் கொடுக்கறத விட்டுட்டு அவரா தேடி வந்து எங்களுக்கு இந்த உதவியை பண்ணியிருக்கிறாரு. நம்ம முதல்வருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு இதனால ரொம்ப யூஸா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பாவ்யா தன்னீரு ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதேபோன்று சோலடா மட்டம், பில்கோல், மேலூர், ஜெகதலா உள்ளிட்ட பகுதிகளிலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில விளையாட்டு அணி மேம்பாட்டு துணை செயலாளர் வாசிம் ராஜா, நகரமன்ற தலைவர் சுசீலா, குன்னூர் திமுக நகர செயலாளர் ராமசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. தாயமங்கலத்தில் நடந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப மதியரசன் முன்னிலையில் நடந்த முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். சென்னை திருவொற்றியூர் மண்டலம் எண்ணூர் 1வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் Madhavaram Sudarsanam MLA, KP Shankar MLA, மண்டல குழு தலைவர் தனியரசு ஆகியோர் முகாமினை பார்வையிட்டனர். மகளிர் உரிமை தொகை, சாதி சான்றிதழ், புதிய ரேஷன் கார்டு உள்ளிட்ட சான்றிதழ்கள் கோரி பொதுமக்கள் மனு அளித்தனர். முகாமில் பயன்பெற்றவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
எண்ணூர்ல வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் பேர் நீக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், ஆனா முடியல. இன்னைக்கு வந்து இந்த முகாம்னால நாங்கள் பயன் அடைஞ்சிருக்கோம். உடனடியாக பேர் நீக்கம் பண்ணிட்டாங்க. இதற்கு தமிழ்நாடு முதல்வருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.